ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஆங்கில மாத ராசி பலனை தான் மேச ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுடைய மிக முக்கியமான செப்டம்பர் மாதம் ஒன்பதாவது மாதம் நிறைவடைவதற்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. இது நிறைவடைந்ததுக்கு பின்னாடி அக்டோபர் மாதமானது பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய அக்டோபர் மாதத்துக்கான ராசி பலனை தான் இந்த வீடியோவில் மேச ராசிக்கு பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ஒவ்வொரு மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாதம் கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, அதனால் நம்ம ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த வகையில் செப்டம்பர் மாத ராசி பலன்லாம் ஷேர் பண்ணப்போ நிறைய பேர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதை தொடர்ந்து இப்போ அக்டோபர் மாதமே வந்துருச்சு. அதனால் அக்டோபர் மாதத்துக்கான ராசி பலனை ஷேர் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு மேச ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலனை ஷேர் பண்ணுறேன். ஸோ மேச ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு அக்டோபர் மாதம் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி உங்களுக்கு பொது பலனாகவும் அது அதில் டீப்பாகவும் உங்களுக்கு பலன்களை வந்து ஷேர் பண்ணுறேன். மேச ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலனை பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு அக்டோபர் மாதம் கிரக மாற்றங்கள் ஏற்படுவதை ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அந்த கிரக மாற்றங்களால் தான் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா, ஆசைகள் நிறைவேறுமா, நினைத்தது நடக்குமா போன்ற நிறைய தாள்களை வந்து ஷேர் பண்ண முடியும். அதனால் அக்டோபர் மாதம் கிரகங்கள் எந்த மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற விவரங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அக்டோபர் மாதம் கிரகங்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகங்களுடைய மாற்றங்கள் வந்து பெரும்பாலான ராசிகளுக்கு இந்த மாதம் சாதகமான மற்றும் அனுகூலமான பலன்களை கொடுக்கவிருக்கு. அதில் குறிப்பாக கடந்த சில வாரங்களாக அவதிப்பட்டு வந்த குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு இனி தொட்டதெல்லாம் பொன்னாகும், நினைத்த காரியங்கள் நிறைவேறக்கூடிய யோகம் ஏற்படும். ஸோ உங்கள் ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாதம் அதிர்ஷ்டம் அதிகரித்து பணவரவு திருப்தியாக இருக்குமா என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மேச ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கிரக பயிற்சி மற்றும் இதை வந்து சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. வேத ஜோதிடத்தின்படி அக்டோபர் மாதம் மிகவும் சிறப்பு மிகுந்த மாதமாக கருதப்படுது. மேலும் அக்டோபர் மாதம் சில கிரகங்கள் பலமாகவும் சில கிரகங்கள் பலவிழந்தும் காணப்படும். இந்த மாதம் பல முக்கிய கிரகங்களுடைய பயிற்சி நடக்குது. இது பன்னெண்டு ராசிக்காரங்கள் வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த மாதம் குரு, புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் பயிற்சிகள் இருக்கு. இது நவபஞ்சம, மல்விய மற்றும் ருச்ச யோகம் போன்ற ராஜ யோகங்களை உருவாக்குது.
கிரகங்களுடைய இந்த மாற்றம் பெரும்பாலான ராசிக்காரங்களுக்கு சாதகமான மற்றும் அனுகூலமான பலன்களை கொடுக்க இருக்கு. இதில் குறிப்பாக கடந்த சில வாரங்களாக அவதிப்பட்டு வந்த குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு தொட்டது பொன்னாகும். நினைத்த காரியங்கள் நிறைவேறக்கூடிய யோகம் ஏற்படும். உங்கள் ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாதம் அதிர்ஷ்டம் அதிகரிக்குமா, பணவரவு திருப்தியாக இருக்குமா என்பதை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ பொது பலனில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்னங்கிறத சொல்கிறேன். பொது பலனில் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் டீப்பாக உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் நட்சத்திரத்துக்கேற்ப கிடைக்கும் அப்படிங்கிறத அதிரடியாக வந்து பார்க்கலாம். ஸோ உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதம் ராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு மூன்றாம் இடமான மிதுனத்தில் சஞ்சாரம் செய்வது நன்மை தரும். தைரியமாக எந்த ஒரு முடிவுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் எடுக்கலாம். சகோதரர்கள் மூலம் நன்மை உண்டாகும். பணவரவு நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலேயே வந்து இருக்கும். வாகனங்களை ஓட்டி செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபார தொடர்பான விவகாரங்களில் தாமதம் ஏற்படும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதற்கு அலைய வேண்டியது இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவங்க இடமாற்றம், பதவி இறக்கம் ஆகியவைகளை சந்திக்க வேண்டியது இருக்குது. மெயினாக குடும்பத்தில் இருப்பவர்களோடு மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கோ. கணவன் மனைவிக்கிடையே சமூக உறவு இருக்க விட்டு குட்டு கொடுத்து போவது நல்லது. அது என்னன்னா விட்டு கொடுத்து அவங்கக்கிட்ட இறங்கி போகணுங்கிறத தான் சொல்ல வரேன். பிள்ளைகள் கல்வியில் அக்கறையானது காட்டணும். பெண்கள் உங்களுக்கு மன துணிவானது அதிகரிக்கும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பணவரவு எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். மாணவர்கள் கூட கூடுதல் கவனம் செலுத்தி பாடங்கள் படிப்பது நல்லது. விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கும் போது கவனம் தேவை. ஸோ பரிகாரம் தேவி கருமாரியம்மனை வணங்கி வரணும். எல்லா பிரச்சனைகள்லையும் நல்ல தீர்வு கிடைக்கும், கஷ்டங்கள் நீங்கும். அதிர்ஷ்ட கிழமை இந்த மாதம் திங்கள், செவ்வாய், வெள்ளி. சந்திராஷ்டம தினம் அக்டோபர் ஏழு எட்டு. அதிர்ஷ்ட தினம் அக்டோபரில் ஒன்று இருபத்தேழு இருபத்தெட்டு. ஸோ பொது பலனில் உங்களோட ராசிக்கு இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மேஷ ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு மேஷ ராசி அஸ்வினியில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன பலன்கிறத பார்க்கலாம். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் சீரான நிலையானது வாழ்க்கையில் காணப்படும். அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்களானது கிடைக்கும். ஆனால் பணப்புழக்கம் கடந்த காலத்தை விட அதிகம் இருக்கும். எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைக்காமல் போகலாம். பெண்களுக்கு ஒரு வகையான மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். திட்டமிட்டு செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவும். எதிர்ப்புகளை சமாளித்து முன்னேறி எடுக்கக்கூடிய முயற்சி சாதகமான பலனை தரும். அதனால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஹார்ட் ஒர்க் மாதிரி இருக்கணும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்தி பாடங்கள் படித்தீங்கன்னா நல்லது. விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கும் போது கவனம் தேவை, இல்லைனா அடிபட வாய்ப்பு இருக்குது. ஸோ அஸ்வினியில் பிறந்த மேச ராசிக்காரங்க இந்த மாதிரி கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு பரணியில் பிறந்த மேசம் ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் பாடுபட வேண்டியிருந்தாலும் மிகவும் நன்றாக இருக்கும். மாணவ மாணவிகள் தீவிர முயற்சி எடுத்து படிப்பது ரொம்ப அவசியமாகும். அப்புறம் குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதில் ஆர்வமானது இருக்கும். குடும்பத்தில் இருப்பவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை பெரிதாக பேசுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே நிதானமாக போக்கு காணப்பட வேண்டியது அவசியம். அப்புறம் பிள்ளைகளுடைய கருத்தை அறிந்து அதற்கேற்றாற்போல் செயல்படுவது நன்மை தரும். அதனால் அதற்கேற்றாற்போல் செயல்படுங்க. அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே சுமூக உறவு இருக்க விட்டு விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகளுடைய கல்வியில் அக்கறை காட்ட வேண்டும். பெண்களுக்கு கூட மன துணிவானது அதிகரிக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பணவரவு எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும். ஸோ அதனால் பணவரவை நினச்சி நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பரணியில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேசம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் எதிர்ப்புகள் உங்களுக்கு நீங்கும், திக்ரியமானது கூடும், பணவரவு திருப்தி தரும். எடுத்த காரியத்தை சோர்வடையாமல் தொடர்ந்து செய்து முடிப்பீங்க. பேச்சில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இனிமையானது உண்டாகும். ஸோ பேச்சில் இனிமை உண்டாகும் போது அந்த இனிமைக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி பெறுவீங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் இப்போ உங்களுக்கு நடக்கும். அது நீங்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய குழந்தை பாக்கியமாகவும் இருக்கலாம், பண வரவாகவும் இருக்கலாம். ஆனால் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்தது உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலனானது கிடைக்கும். ஸோ மேசம் ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப அக்டோபர் மாதம் நீங்கள் பெறக்கூடிய பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்க ஃபஸ்ட் டைம் பார்க்கும் போதே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் ரிஷப ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலனோடு புதிய ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.